ஸோ இது முக்கிய கடமை இது. அதனால் அட்வைஸ் யார் பண்ணுறாலும் அட்வைஸ் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அட்வைஸ் கரெக்டான அட்வைஸ்ன்றதை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் எடுக்கணும். அது உங்களோட இது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து திடீர்னு இப்போ ரீசெண்டாக சில பேர் சொல்கிறாங்க இட்லி சாப்பிட்டா கூட சுகர் இருக்குன்றாங்க, அது உண்மையா டாக்டர்?
இல்லை, நான் தான் சொல்கிறேனே சார், அது இட்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை, இப்போ அமெரிக்காவில் போய்ட்டு இட்லி வந்து நல்ல உணவு எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி அமெரிக்காவில் சொல்கிறாங்க. இங்கே இந்தியாவிலேருந்து போகக்கூடிய விஷயங்கள் அங்கே போய்ட்டு சொல்கிறாங்க. இன்னும் பழைய சோறு பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் வந்து நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்டுட்டு இருந்த மக்கள் பழைய சோறை இன்றைக்கி வந்து பானையில் வச்சு அதை விற்கிற அளவுக்கு அமெரிக்காவில் போயிட்டுருக்காங்க ஐஸ் பிரியாணின்ட்டு. ஸோ அதனால் இட்லி வந்து ஒரு நல்ல உணவு. பிறந்த குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருமே இட்லி சாப்பிட்லாம். இட்லினால சுகர்லாம் வராது. சுகர் வருது அப்படின்னா குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறாங்க. சார் நாலு இட்லி தான் உங்களுக்கு தேவை, நீங்கள் இருபது இட்லி எடுத்தால் என்ன ஆகும்? அப்போ எக்ஸஸ் குளுக்கோஸ் ஆகும். சாப்பிட்டுட்டு உட்காராதீங்க. நீங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு, சுகர் எல்லாம் எப்போ வருது அதிகமாக பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் சொல்கிறது அறுபது வயசுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க. இப்போ ஏன் இப்போ வருது நாற்பது வயசு இருபது வயசுக்கு வருது அப்படின்னா அந்த அறுபது வயசுக்கு அவங்க உழைக்கக்கூடிய அந்த வேலையை இவங்க இருபது வயசுல இருபத்தஞ்சி வயசுலேயே உழைச்சிட்றாங்க. அதனால சுகர் வருது.